தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு புதிய மாற்றம் பிறந்திருக்கிறது தமிழர்களுக்கான அரசியலில் ஒரு மாபெரும் புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது புரட்சி அப்படிங்கிறது தலைகள் மாற்றம் இதுவரை வாழ்ந்தது போல் இனி வாழ முடியாது என்ற நிலை ஏற்படும் பொழுது அதற்கு நேர் எதிராக செயல்படக்கூடிய செயலுக்கு தான் புரட்சி என்று பெரு ஒருவன் காலிலே செருப்பு நடந்து செல்கிறான் அவன் காலுக்கு செருப்பு தைத்து கொடுப்பது ஒரு புரட்சி அது செய்தவன் புரட்சியாதர் ஆக புரட்சி என்பது ஒரு தலையில் மாற்றம் அண்ணன் அவர்கள் சொல்வார்களே நாங்கள் பழைய கட்டடத்திற்கு வள்ளி அடிக்க வந்தவர்கள் அல்ல அந்த கட்டடத்தை இடித்து தரைமட்டமாக புதிய கட்டடத்தை எழுப்பு வந்த புரட்சியாளர்கள் என்பார் அப்படி ஒரு ஆகச் சேர்ந்த புரட்சியை தமிழர் நலத்தில் நிகழ்ந்த வந்த கட்சிதான் நான் தமிழர் கட்சி என்று ஆரியூர் தம்பி முத்துக்குமாரின் நினைவு தினம் தமிழ் தேசிய இனத்தின் முன்னத்தியர் எங்கள் மூத்தவர் அண்ணன் பழனி பாபா நினைவு தினம் தான் சொல்வார் தமிழர்களே நீங்கள் சாதியாக மதமாக நின்றால் நீங்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள் தமிழர்களே நீங்கள் சாதி மதமாக பிரிந்தால் பிளவு ஓட்டு கிடந்தால் நீங்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள் ஆகவே இனமாக நில்லுங்கள் அதிலும் இன வெறி கொண்டு நில்லுங்கள் என்றார் அப்படி ஒரு இன வெறி கொண்ட கூட்டம்தான் கோயில்பட்டில் வரலாறு ஆனால் அளவில் திறன் இருக்கிறது நாங்கள் சவால் விடுகிறோம் நாங்கள் சவால் விடும் இது வேறு ஒரு கூட்டத்தை கோயில்பட்டியில் ஒத்தழுவா காசு கொடுக்காமல் எந்த திராவிட கட்சி கொத்த முடியாது நீ கூட்டி போ அதற்கு தகுதி படைத்த ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது நான் சொன்ன கட்சிதான் சீமான் தம்புமாறு வேறு யாரும் கிடையாது எந்த அரசியல் பின்னணி கிடையாது சாதிய பணம் கிடையாது மதம் கிடையாது நாற்பது ஆண்டு காலம் திரையில் நடித்த புகழ் வெளிச்சத்தில் கட்சி ஆரம்பிக்கவில்லை வாக்குக்கு காசு கொடுக்கவில்லை கோட்டை கொடுக்கவில்லை கோழி பிரியாணி கொடுக்கவில்லை பதவி காட்டவில்லை ஆனாலும் கருத்தியலை முன்னிறுத்தி முப்பத்தோரு லட்சம் வாக்குகளை ஒத்த ரூபாய் கொடுக்காமல் பெற்ற கட்சி தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சி அலர்ஜியில இருக்கிறான் ஜோரத்துல இருக்கிறான் திராவிடம் பூரா நீ ஏமாத்தின காலம் போயிருச்சு

படிச்சு பதவியில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியர் தடுப்பாரா கனிமத்துறை அதிகாரிகள் தடுப்பாரா இல்ல கிராஃபைட் தொழிற்சாலை இங்க வந்தா கிராஃபைட் எடுக்க அனுமதி கொடுத்தா கோயில்பட்டி இந்த பகுதி முழுக்க பாலைவனமா மாறும் குறிஞ்சாங்குளம் பகுதி ஆயிடு பாலைவனமா மாறும் பத்தாயிரம் ஏக்கரை சேலத்துல எம்ஜிஆர் காலத்துல கொடுத்ததுதான் போய் பாரு போய் பாரு ஒரு புல் பூண்டு கூட கொடூர நாசகார திட்டம்

எங்கள் அரசியல் ஆழமாக பாருங்க இந்த திராவிட அரசு விளைஞ்ச ஒரு நன்மை சொல்லு பார்ப்பான் அவன் கொண்டு வந்த எந்த திட்டமும் எந்த சட்டமும் மக்களுக்கான வரல பொழுதுனே சொல்றான் சொல்கிறான் சிறுவான்மையின் பாதுகாவலன் என் நம்பியே இந்த புத்தகத்தைக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன் நல்லா பாருங்க யார் பிஜேபின் பீட்டு இந்த புத்தகத்தை நாம் தொந்தார் கட்சியின் இளைஞர் வாசலர் ஒருங்கிணைப்பாளர் என் ஆறு பேர் தம்பி இட்டுமே காத்தி இதை எழுதும் பொழுது எண்பது பக்கம்தான் இதை முடிக்க பொழுது இருநூத்தி அறுபது பக்கத்தில் முடித்தான் இருநூத்தி அறுபது பக்கத்தில் முடித்தான் இந்த புத்தகத்துக்கு மறுப்பு சொல்லி பாருவான் ஒரு கோடி ரூபாய் பரிசு இதில் இருக்க திமுக இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை செய்த தீமைகள் கொடூரங்கள் வன்மங்கள் வன்முறைகள் அத்தனை துரோக சோடுகளையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு யார் பிஜேபி என்று நாங்களல்ல இவன் கூறுகிறான் எங்களை நோக்கி கூறுகிறான் ஐயா பழனிவா பதன் சொல்லுவாரு ஒரு கோலையின் ஒரு கோலையின் தலை கிரீடமாக இருப்பதை விட ஒரு வீரனின் கால் செருப்பாக இருந்துவிட்டு போகலாம் பாரு அப்படி ஒரு வீரன் கால் செருப்பாக இருக்க வந்திருக்கோம் எங்களுக்கான வீரன் இருக்கான் மேதகவே பிரபாகரன் அவன் கைப்பிடித்து நடக்கக்கூடிய ஒரு அரசியல் இந்த நிலத்தில் அண்ணன் சீமான் செய்து கொண்டிருக்கிறார் அரசியல் என்பது ஒரு வாழ்வியல் அது ஒரு வாழ்வியல் வரலாறு புரியல் அறிவியலை போன்ற ஒரு வாழ்வியல் அண்ணா சும்மாவே எங்க அண்ணன் டெம்பரா பேசுவாரு கோயில் வரலாறு காணாத கூட்டம் வரலாறு காணாத கூட்டம் அண்ணனின் கால்களிலும் கைகளிலும் சாலங்கள் ஒளி கேட்கும் பட்டி நகரம் அதிரும் அண்ணன் சீமானி ஒவ்வொரு பேச்சுகளும் வாக்குகளை வாழ்வை மாற்றக்கூடிய ஆக சிறந்த வாக்குகளை மாற்றும் அவன் வார்த்தைகள் சும்மா இல்ல கதர்றான் ஏன் பாக்குறோம் என்னடா அது நூறு கோடி ரூபாய் செலவு பண்றோம் அஞ்சு லட்சம் வரை இன்வைட் பண்ணா பத்தாயிரம் ஆடை வெட்டினா ஒரு லட்சம் கோழிய வெட்டுனா கூட்டம் வரலையே எப்படி வரும் எப்படி வரும் அது சீமானுக்கு மட்டும்தான் வரும் சீமானின் மேல பேச்சு ஒரு மாலை மேல பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ் அரசியல் பயிலரங்கம் ஒரு முறை ஒரு முறை காது கொடுத்த விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு சீமான் பேச்சை நீங்கள் கேட்கணும் அண்ணன் சீமான் பேச்சை மூணு பேர் தான் விமர்சிப்பான் ஒண்ணு அண்ணன் சீமான் பேச்சை இதுவரை கேட்காதவன் இரண்டு சாதி மத போதைக்கு அடிமையானவன் மூன்றாவது சினிமா நடிகன் பின்னால் திரிபன் இவன்தான் நாங்கள் ஒரு தலைமுறை வந்திருக்கிறது படித்த தலைமுறை படித்த தலைமுறை இந்த சூழலில் அரசியல் என்வரன்மெண்ட் அண்ட் எக்காலஜி சயின்ஸ் அண்ட் எக்காலஜி பாலிடிக்ஸ்

அது ஒரு நாள் முளைத்து மேலே வரும் என் எலும்பு கூட என் மரண மரணப்படுக்கை என் எலும்பு கூட தோண்டி எனக்கு நன்றி செலுத்தம் வருங்காலம் என்னை விடுதலை செய்யும் வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்று முழங்கி நான் பழனி பாபா அந்த பழனி பாபாவை இந்த நிலைமைக்கும் அவன் இஸ்லாமிய நல்ல அவன் சிறுபான்மையின் நல்ல எம் இனத்தின் தலைவன் என்று முழங்கிய ஒற்றை கட்சி நான் தமிழ் கட்சி தான் வேற எதுவும் இல்லை என் அருமை சொந்தங்களே இந்த பழனி பாபாவை இரண்டு முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறையில் அடைத்தவன் கருணாநிதி என்ற கொதூரன் இரண்டு முறை நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எதற்காக ராமகோபால் என்ற பாசிச இந்து முன்னணியை சேர்ந்தவன் அவனுக்கு பதில் கொடுத்ததற்காக கருணாநிதி சகிக்க முடியாமல் போடுகிறார் பிறகு இந்துக்களுக்கும் இந்துத்துவாக்கும் இந்த நாட்டில் ஆபத்து என்று இந்துமணி தலைவர் ராமகோபால் ஒரு புத்தகம் போடுகிறார் அதற்கு மறுப்புரை எழுதினார் அண்ணன் பழனி பாபா மறுப்புரை எழுதின காரணத்திற்காக மீண்டும் எட்டு மாதம் நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டவன் அண்ணன் பழனி பாபா நாங்கள் நாங்கள் சொல்கிறோம் ஒரு காலம் அதை பிறந்து கொண்டிருக்கிறது என் உறவுகளே இருபத்தி நாலு தேர்தலில் நாடாளுமன்றத்தில் எங்கள் குரல்கள் ஒழிக்க வேண்டுமென்றால் உங்களுக்கான கடைசி வாய்ப்பு த லாஸ்ட் ட்ரங்கார் ரீல்வி நெர்காம்பாரு விவசாயி இந்த விவசாய சின்னத்தில் ஒரே ஒரு முறை அந்த அப்படி கையை நீட்டு இந்த பொத்தான விடு சும்மா இல்ல ஆட்காட்டி விரட்டில் மையம் வைக்கிறது உன்னை யார் ஆள வேண்டும் உனக்கான பிறந்தி எவன் என்பதை அட்டையாளம் காமிக்கிற இடத்துல இருக்குது இந்த வரல் கிரணனையும் கொண்டைக்காரனையும் கொலைக்காரனையும் பயங்கரவாதிகளின் இதுவரை தேர்ந்தெடுத்த ஒரே ஒரு முறை செய்த பாவத்திற்கு பரிகாரமா ஒரு முறை விவசாய சின்னத்தில் வாக்களிங்கள் அன்பான உறவுகளை என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்